வெண்சீர் வெண்டல் ரெண்டும் தலை சரியா இருக்கு. முதல்ல அதை பார்த்துக்கணும். தலை சரியா இருக்கு, பாட்டில் அந்த வார்த்தை இருப்பதற்கான லைசன்ஸ் அதுக்கு கொடுத்தாச்சு. ஆனா பொருள் ரீதியாகவும் அந்த கவிஞனுடைய உயரிய தன்மைக்கு பாதிப்பு வராத அளவுக்கு, இன்னும் சொல்ல போனால் அவனுடைய உயரிய தன்மையை வெளிப்படுத்துகின்ற வரையில் எந்த சொல் அமைகிறதோ அந்த சொல்லை நாம் பாடமாக, மூலபாடமாக ஏற்றுக்கொண்டு அதற்கு கொஞ்சம் குறைவுபட்ட, கொஞ்சம் தாழ்ந்த அதை பாடபேதமாக்குறோம். இந்த பாடபேதத்தை உறுதி செய்வது என்பதுதான் இந்த முதற்பதிப்பாசனுடைய மிக கடினமான மிக ருசியான வேலை அது. அப்படி முதற்பதிப்பு செய்த ஆன்றோர் பெருமக்களுக்கெல்லாம் நாம் வணக்கம் செலுத்த வேண்டும். ஒரு குறிப்பு, திருக்குறளை 1812 அம்பலவான தம்பிரான் முதல் முதலாக அச்சிட்டார்கள். தொல்காப்பியத்தை பொறுத்தவரையில் 1858 சாமுவேல் பிள்ளை தான் முழுசா மூலத்தை பதிப்பித்தார். அதுக்கு முன்னையே மழவை மகாலிங்கியர் எழுத்ததிகாரம் நச்சாங்கணியம் வந்துருச்சு, சொல்லதிகாரம் வந்துருச்சு. ஆனால் பொருளதிகாரம் தாமோதரம் பிள்ளை பின்னாடி தான் பதிப்பிக்கிறார். ஆக அந்த முறையிலே அந்த மூவர் பெருமக்களுக்கும் 10 பாட்டு 8 தொகையிலே 14 நூல்களை 10 பாட்டையும் 8 தொகையிலே 4ஐயும் பதிப்பித்தவர் டாக்டர் உவேசா அவர்கள் முழுமையாக. அவர்களுக்கும் குறுந்தொகையை முதல் முதல்லே பதிப்பித்தவர் கண்ணபுரத்தலத்தான் திருமாளிகை சௌரிபுராஜ பெருமாள் அவர்களுக்கும், பின்னத்தூர் நாராயணசாமி அவர்களுக்கும், கலித்தொகை பதிப்பித்த தாமோதரம் பிள்ளை சீவைத்தா அவர்களுக்கும் நாமெல்லாம் கோயில் கட்டி கும்பிடணும். ஏன்னா நடிகைக்கு கோயில் கட்டுறதுக்கு நமக்கு மனசு வருகிறதே தவிர இவர்களுக்கெல்லாம் கோயில் கட்டி நம்ம கும்பிடணும். நீ இல்லைன்னா எங்களுக்கு கிடைக்குமா அந்த ருசி, விட்டு போயிருக்குமே, இல்லை இன்னொருத்தன் வந்திருப்பான், இதெல்லாம் விதண்டாவாதம். அந்த மிகு பேரறிவோடு அதை பதிப்பித்திருப்பார்களா? அதுதான் நம்ம கேள்வியே. அந்த நுணுக்கத்தோடு வாழ்க்கை பூராவும் அதில் கொட்டி வச்சுட்டு அப்படி பாடவேதங்களை பார்த்து பதிப்பித்தார்கள். இந்த செம்மொழி மாநாட்டிலே ஒரு வாய்ப்பு, 41 இலக்கியங்கள், செவ்வியல் இலக்கியங்கள், அதாவது செவ்வியல் இலக்கியங்கள்னா 1500க்கு முற்பட்டது என்று எந்த வாதத்துக்கும் உட்படாமல் எல்லாரும் ஒத்துக்கொள்கின்ற, நான் அவ்வளோ சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா திருமந்திரம் கொஞ்சம் முன்னாடி வருது, ஒரு மாறுபட்ட கருதுகோள் வரும். எந்த மாற்றமும் இல்லாமல் எல்லாரும் ஒத்துக்கொள்வது 1500க்கு முற்பட்டது 41 நூல்கள். அந்த 41 நூல்களுடைய மூலத்தையும் பிரித்து போட்டு 11,140 பாட வேறுபாடுகளுடன் தஞ்சை Tamil பல்கலைக்கழக பதிப்பாக இந்த மாநாட்டிலே வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏன்னா அதை அப்படி வெளியிட்டதுக்கு ஒரு சின்ன நோக்கம் ஒன்று உண்டு. எப்பேற்பட்ட Tamil புலவன் வீட்டில் கூட என்கிட்ட எல்லா இலக்கியமும் இலக்கணம் இருக்கு, நான் வேடிக்கை கேட்கறது பழக்கம். எல்லாம் இருக்கானோ இருக்குன்னு கைநிலை இருக்கான்னு கேட்பேன். நான் பார்த்ததே இல்லையே அப்படிம்பாங்க. கை நிலையாகவும் கீழ்கணக்கில் அந்த கடைசியில் போட்டு அமுக்குனதுல ரொம்ப பேர்கிட்ட இருக்காது. அதுலேயும் ரொம்ப பாட்டு இல்லை. அதுதான் வேடிக்கை. 14 பாட்டு சரியா இல்லை. அதுக்கு ஓலைச்சுவடியை நாம் தேடுவதில்லை. அந்த அறிஞர் பெருமக்கள் எல்லாம் வீடு வீடாக போய் ஓலைச்சுவடியை தேடி தொகுத்தார்கள். நம்ம உட்கார்ந்த இடத்துல இருந்து உட்காந்து ஏதாவது கிடைச்சா வந்து என் கையில் விழுந்தா பார்த்துக்கிறேங்கிறோம். அந்த தேடுதல் என்பது விடுபட்டு போயிடுச்சு. வீடு வீடாக தேடணும். தொலைஞ்சதை பற்றி கவலை இல்லை. தாத்தா எனக்கு ஒரு அரை ஏக்கர் நிலம் எழுதி வச்சிருந்தாரு அப்படின்னு யாரோ போகிற போக்கில் ஒரு வார்த்தை சொன்னா, இருக்கிற ரெவன்யூ ஆஃபீஸுக்கெல்லாம் போய் இதுக்கு ஏதாவது பத்திரம் இருக்கா, பத்திரமா இருக்கா, சும்மா பைத்தியமாட்டம் விசாரிக்க ஆரம்பிச்சிருவோம். சும்மா வெறும் பேச்சுக்கு எவனோ சொன்னதுக்கே நம்ம அலைய ஆரம்பிச்சிருவோம். ஆனால் தாத்தா எழுதின புறநானூற்றில் 2 பாட்டு முழுசா கிடைக்கலையே, கவலைப்படலையே நம்ம. ஏரணம் உருவம் தீபம் இசைக்கணக்கு அரதம் சாலம் என்ன மானநூல் யாவும் வாரி வாரணம் கொண்டதந்தோ அழிவழிப்பேருமாள. அந்த அந்தோல ஒரு ஓ போடுறதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஒரு அரை மணி நேரம் ஓ சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவ்வளோ இழப்புகளை அடைந்த ஒரே இனம் தமிழரினம். இதுக்கு துக்கப்படாமல் இருக்கிறதும் நம்ம தான் என்பதுதான் வருத்தத்தோடு சொல்லிக்கொள்ள. முழு நூலாக அம்மா இசையறிஞர் உட்கார்ந்துருக்காங்க, கௌசல்யா அம்மா. இசை நூல்னே பேர் வச்சிருக்கானே, கிடைக்கலையே. என்னெல்லாம் எழுதி வச்சிருக்கானோ, எவ்வளோ ரகசியங்கள் அதில் பொய்ந்திருக்கிறதோ. புறநானூறாவது கிடைச்சிருச்சு. 42 பாடல்கள் முதலும் நடுவும் இடையும் இல்லாத பாடலாக, 2 பாடல் முழுமையாக இல்லாததாக போயிடுச்சு. 70 பரிபாடலும்னு எழுதி வச்சிருக்கானே நக்கீரன். 70 பரிபாடல்னு சொல்லணும், வெறும் 22 தானே கிடைச்சிருக்கு. எவ்வளவு ருசியான பாட்டு! ஒத்த வரிக்கு இந்த உலகம் சமம். யாம் இறப்பவை பொன்னும் பொருளும் போகமும் என்று. முருகன்ட்ட போய் நம்ம என்னைக்கு இதை போல கேட்டிருக்கோம்? பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும், பையனுக்கு வேலை கிடைக்கணும், கொஞ்சம் அதுவும் வேணும், இத்தனையும் தானே 1000 10 ரூபா அர்ச்சனை தட்டுக்கு 15 லட்சம் ரூபாய்க்கு இல்லை பட்ஜெட் போட்டு போய் கேட்கிறோம். யாம் இறப்பவை பொன்னும் பொருளும் போகம் அன்று என்பால் அருளும் அன்பும் அரணும் மூன்றும். மூணை மட்டும் கொடு, அருள் அன்பு அரண். அது என்ன அருளும் அன்பும்? அன்பு ஏன் குழவி அருள். வள்ளுவன் சொன்னா, அம்மாவும் வேணும் பொண்ணும் வேணும்னா, அன்பும் வேண்டும் அருளும் வேண்டும். இது ரெண்டும் கிடைச்சிருச்சுன்னா பொருள் கேட்கவே இல்லையே. ரெண்டும் கிடைச்சா அதுக்கு மிஞ்சின பொருள் ஒன்றும் கிடையாது. அதுதான் மெய்ப்பொருள். நின்பால் அன்பும் நின்பால் அருளும் இதெல்லாம் கொடு. உருளினர் கடம்பின் ஒலிசாராய்.
என்ன நீ இன்னைக்கு சினிமாவுக்கு இசையமைத்தோர்னு போட்டு இசையமைத்தோரை தூக்கி வச்சுட்டு உட்கார்ந்துருக்கும். ரொம்ப அற்புதமாக சொல்கிறான், இசை அமைத்தோர் பண்ணு பாலையாழ். அது என்ன? அது ராகம், அதுவும் ஒன்னா. எவ்வளவு செல்வங்கள் இழந்திருக்கிறோம். இந்த இழந்த வலியை வலியாக உணருங்கள். வலியாக உணர்ந்துட்டோம்னா தேடுவோம். தமிழகத்தில் மட்டும் இன்றைய தேதிக்கு 6,20,000 ஓலைச்சுவடிகள் தனியாரிடம் இருக்கின்றன. நிச்சயமாக என்னுடைய இழந்த வளையாபதி கிடைக்கலாம், என்னுடைய குண்டலகேசி கிடைக்கலாம். இன்னொரு சமயத்ததுன்னு வேண்டாம். எனக்கு பிடிக்கவே பிடிக்காத யசோதர காவியத்தை, அது யாராவது பேர் சொன்னான்னு அடிக்க போயிடும். அவ்வளோ கோபம் எனக்கு அந்த என்ன கதையாது. ஆனாலும் கூட மதரார் எனையரேனும் வதையினுக்குரியரல்ல, சித்திரவதை பண்ணக்கூடாது பெண்ணன்னு எழுதி வச்சிருக்கான். ஒரு வரி அது போதுமே, தமிழை முழுசா காட்டுதே. எனையரேனும், இவ்வளோ கெட்டவளா இருந்தா விட்டுடு, நீ தண்டனை கொடுக்கக்கூடாது, உனக்கு அதிகாரம் கிடையாது. பெண்களை அதிகாரம் பண்ணுவது காணுக்கு உரிமை கிடையாதுன்னு எழுதி வச்சான் பாருங்க, எத்தனை ஆண்டுகளுக்கு முன்ன. ஒரு வரி போதும். நமக்கு சமயம் கடந்து தத்துவங்கள் ஒன்றாக இருக்கின்றன. அந்த இழந்த இலக்கியங்கள்ல எத்தனை இருக்கிறதோ அதையெல்லாம் தேடி பதிப்பிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மீண்டும் இந்த பதிப்புத்துறை புத்துயிர் பெற்று வருகிறது. சுவடிகள் தேடப்பட வேண்டும் என்ற அமைப்பிலே என்னுடைய முன்னுரையை நிறுத்திக் கொண்டு, 4 அறிஞர் பெருமக்கள் இந்த துறையிலே ஆழங்காற்பட்டவர்கள் இங்கே உரையாற்ற இருக்கிறார்கள். திரு சுந்தரமூர்த்தி அவர்கள், சரவணன் அவர்கள், இரா மாதவன் அவர்கள், சிமோன் அவர்கள், 4 பேரும் உரையாற்ற இருக்கிறார்கள். 15 15 நிமிஷம் பேசுவார்கள். 5 நிமிஷங்கள் வினாக்கள் கேட்கலாம். வினாக்கள் ஐயப்பாடு உடையதை மட்டும் கேட்க வேண்டும். அப்படி கேட்ட பிறகு அடுத்தவர் பேசுவார். ரொம்ப ஜாம்பவான்கள்னு சொல்கிறோம்னா அதை போல இ. சுந்தரமூர்த்தி ஐயா சிறிது நேரத்தில் வந்து விடுவார். இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை இந்த பணியிலே ஈடுபடுத்தினால் சுறுசுறுப்பாக செய்வார்கள். நீங்கள் ஒரு தாமோதரம் பிள்ளை ஆகலாம், நீங்கள் ஒரு ஆறுமுகநாவலர் ஆகலாம் என்று அவரை தட்டி கொடுத்தால் செய்வார்கள் என்பதனாலே இளைஞராக இருக்கிற பா. சரவணன் திருவருட்பா பதிப்புகள், ஏன்னா அதுக்கு அத்தாரிட்டிஸே 2 பேர் உட்கார்ந்துருக்காங்க எதுக்கு, ஆகையினாலே அந்த பதிப்புகளை வள்ளல் பெருமானுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அதை முதல்ல போடுவது நன்றாக இருக்கும் என்பதனாலும், இளைஞர் அதை பேச வேண்டும் என்பதனாலும் அவருடைய உரையை நிகழ்த்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நன்றி.